ராமன் சார், இப்போ இந்த ராஜேந்திரன் சாருடைய இந்த மன வலி வந்து இயற்கையாகவே பேசுகிறார். அவர் செயற்கையாக ஒன்றுமே பேசலை. அவர் பேசுகிற அந்த நடையை பாருங்க, என்ன பாதிப்பு இருக்கோ அதை பேசினார். நேற்று நாங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலர் அம்மையார் சசிகலா வந்து எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணி 38 நிமிஷம் அவருடைய செவியை நேற்று விவாதம் நடத்துகிறோம். நாங்கள் என்ன பேசணுமோ அதை அப்படியே தத்ரூபமாக பாதிக்கப்பட்டவன் குரலாக தோழர் ராஜேந்திரன் பேசுகிறார். அது ஒரு பக்கம், அது டெல்டா. மற்ற மலையினுடைய விஷயம் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மழை வந்து பருவநிலை வந்து இன்றில்ல நேற்றில்ல, பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலேருந்து காடுகள் நிலைப்பாடுகள், கடல்கள் நிலைப்பாடுகள், பிறடங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக சுழற்சியாக இருக்கப்படுது. அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் மழைக்கு ஒரு 3 மாதம் முன்னால் ஆறுகள் எல்லாம் தூர் வாருவாங்க. அதே போல் சென்னையிலும் கூவாறுலாம் தூர் வாருவாங்க. 3 மாதம் முன்னால் வருவாங்க. எவ்வளோ இருக்குது அந்த லிஸ்ட்டை வச்சுப்பாங்க. அந்த மாடலை கருத்தில் கொண்டு தான் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக்கின்ற போது நெற்குண்டத்திலிருந்து நம்ம கூவம் ஆற்றை ஃபுல்லாக தூர் வாரினாங்க. நெற்குண்டம் வழியாக போகக்கூடிய கூவம் ஆற்றை ரோட்டு ரெண்டு சைட்லையுமே ஆற்றுல ரெண்டு சைட்லையுமே இருக்க ஆக்கிரமிப்பில் அகட்டி, ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு ஆற்றுல ரெண்டு சைடில் பில்டிங்லாம் அகட்டி பக்கமாக கட்டமைப்பு உருவாக்குனாங்க.
ஏன்னா அது திருவள்ளூருக்கு முன்னாலே வருதே.
இன்னைக்கு கடந்த 4.5 வருஷமாக ஜெயலலிதா அம்மா எந்த நோக்கத்தோடு ஆக்கிரமிப்பில் அகட்டி தண்ணீர் மழை நீர் போகிறதுக்கு கடலில் போகிறதுக்கு சென்டப் பண்ண வச்சாங்களோ அந்த திட்டத்தை இன்னைக்கு கடந்த 4.5 ஆண்டு காலமாக சமூக விரோதிகளும் ஆளுங்கட்சிக்காரங்களும் இப்போ திமுக காரங்களும் அதை வந்து பழைய குருடை கதவை தொட்டி ஒரு நிலைப்பாடு உருவாக்கிட்டாங்க. இது ஒரு சாம்பிளாக தான் நான் காட்டுறேன். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மழை சீசனில் வந்து சென்னையில் வந்து ஒவ்வொரு ஆண்டுதோறும் இந்த ஆட்சி வந்தோம்னா பண்ணால் 5000 கோடி, 6000 கோடி, 4000 கோடி நிதி ஒதுக்குறீங்க. எதுக்கு ஒதுக்குறீங்க? மழைநீர் கால்வாய் கட்ட போகிறோம், வடிகால் கட்ட போகிறோம், எல்லாமே நீங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அதே போல் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டு இந்த மழை சீசனில் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அந்த பருவநிலைக்கு தகுந்த மாதிரி மழைக்காலத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை கட்டமைக்கணும். அந்த விவசாயத்துக்கு பிரச்சனைகள் தண்ணீர் நிலைமை நெல் பயிர்கள் அழுகிற சூழல் வரும்போது அந்த வேளாண்மைத்துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் சென்று ஏக்கர் எவ்வளோ நிதி என்ன நிதி கொடுக்கணும், அதுக்கு வேளாண்மைத்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் போய் வந்து போய் நின்று அதனோட கட்டமைப்பு உருவாக்கணும். ஆனால் கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்த அரசு துறை சார்ந்த அமைச்சர்களும் எந்த வேலையுமே அவங்க செய்கிறதுக்குள்ள இது பண்ண முடியல. அவங்க அதை பற்றி கவலையும் படலை. மாறாக இந்த பிரச்சனை திசை திருப்பதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உணவுத்துறை அமைச்சர் நம்ம சக்கரபாணி என்ன சொல்றாரு, மத்திய அரசு அந்த சில கொள்கை ரீதியான சில பாலிசி வச்சிருக்குது, அந்த வெதர் இதெல்லாம் எங்களுக்கு அனுமதி கொடுக்குற. அப்போ என்ன நீங்கள் உங்கள் எண்ணம் தான் என்ன சொல்லுங்கள், உங்கள் எண்ணம் தான் என்னங்க? அந்த இப்படிலாம் ஒரு பழியை சுமத்தி ஒரு அப்பாவி விவசாயிகள் இவ்வளோ சுற்றுலா துயரங்கள் பல 100 ஏக்கரை இழந்துட்டு நிற்கிறாங்க.
இந்த பாருங்க, தண்ணினா தண்ணி.
அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க கண்ணீரை உங்களுக்கு ஆறுதல் கூட சொல்லக்கூடிய தயங்காமல், நான் கூசாமல், வெக்கப்படாமல், வெக்கி தலைகுனி இல்லாமல் மத்திய அரசு மூலம் அப்பட்டமான பொய்யை சொல்லி நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இது தமிழ்நாடு தான் உங்களுக்கு கிடைச்சதா?
சரி, இது வந்து டெல்டாவினுடைய விவசாயிகளில் தோழர் ராஜேந்திரன் சொல்றாரு, செப்டம்பர்லேயே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணலை. வண்டிகளும் இல்லை, சாக்கும் இல்லை, கோணியும் இல்லை. லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் தண்ணியில் முங்கிட்டு.
இப்போ இதுக்கு என்ன கொடுக்கணும்?
இந்த விஷயத்தை பொறுத்த நீங்கள் நெல் கொள்முதல் பர்ச்சேஸ் வந்து நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய நிலைப்பாடு. நுகர்வோர் வாணிப கழகம் என்பது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கையில் இருக்குது. இந்த நிர்வாகத்தில் என்ன பண்ணுறோன்னா முழுக்க முழுக்க கலெக்ஷன், கரப்ஷன் இந்த ரெண்டுலேருந்து தான் குறிக்கோளாக இருக்கிறத வர மற்றபடி நெல் வந்தால் என்ன, அது முளைப்பாரி கட்டினா எங்களுக்கு என்ன சார், அந்த அளவுக்கு அவங்களோட நிலைப்பாடு இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையில சமூக நீதி என்று பேசக்கூடிய திமுக அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் தன்னுடைய இனத்தை, தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பிஏக்களும் அதிகாரம் நியமித்தால் எப்படிங்க நியாயம் கிடைக்கும் சொல்லுங்க. எந்த விவசாயிகளையாவது மாவட்ட அலுவலகத்தில் அந்த கலெக்டர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் மனு வாங்குறாங்க. மாதம் முறை சிறப்பு ஸ்பெஷல் மீட்டிங்னு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் எங்கேயாவது விவசாயிகளை நீங்கள் மதிக்கிறீங்களா? விவசாயிகளை ஒரு பொருளாக கூட நினைக்கல. இன்றைக்கி நிலைமை பாருங்கள் சார், சென்னையில் பாருங்கள், அதாவது எங்கே பார்த்தாலும் சாலைகள்லாம் பல் இழிச்சிருக்குது. ஐயா, ஆண்டுக்கு சென்னை மாநகராட்சியில் தமிழ்நாட்டில் உள்ள பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளில் சாலைகள் ஆண்டுக்கு 2 முறை அதுக்கு போட்டு எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆண்டுக்கு 2 முறை ரோடு.
2 முறை.
மழை வந்தோம்னா அதுக்கு, அதாவது மழை வந்தோம்னா மெயின்டெனன்ஸ் ஒரு பில்லு.
இப்போ இன்னைக்கு காலையில் நம்ம ஜெயா டிவிக்கு முன்னாடி பொதுப்பணித்துறை என்னமோ போட்டு சாலை மேற்பணிப்பு சாரில் போட்டு ஜல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இது இப்போ சொன்னீங்கல்ல, இதுதான் இதுக்கு பேர் மெயின்டெனன்ஸ்.
ஆமாம், இதில் என்ன கணக்கு வரும்?
இது இல்லை இல்லை சார், இதுக்கு இல்லை இதுக்கு பேர் வந்து, இதுக்கு பேர் மெயின்டெனன்ஸ்.
மலைக்கும் தாருக்கும் செட் ஆகாது சார்.
மெயின்டெனன்ஸுக்குன்னு ஸ்பெஷல் கோட்டையில் ஒரு சில 100 சில அமௌண்ட்டை ஒதுக்குவாங்க.
சில 100 கோடி தான்.
ஆமாம், இந்த அமௌண்ட்டை ஒதுக்குனாருன்னா அதை யாருக்கு வைக்கணும்? அந்த அமைச்சரை சார்ந்த உறவினர்களும் கான்ட்ராக்ட்காரங்களும் அவர் அன்கோ போட்டு மலையில் போட்டு கடையில் கசாயம் கலக்குனா எப்படி இருக்கும்?
அது என்ன கொஞ்ச நாள் கரைஞ்சிரும்.
ஐயா, இது எப்படின்னா நாட்டிலேகம் தயாரிக்க காட்டுப்பூனைக்கு தீனி போட்ட கதை மாதிரி இது.
அதான்
இந்த நாட்டிலேகம் தயாரிக்க காட்டுப்பூனைக்கு தீனி போட்ட கதை மாதிரி.
சார். இப்போ ராமன், இப்போ இந்த நம்ம பிரபுட்ட கேட்க முன்னாடி உங்கள்கிட்ட கேட்குறேன். இதை அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஜல்லியை மிக்ஸ் பண்ணி கொண்டு வராங்க. அதை மேலே போட்டு அப்படியே பண்ணிடுறாங்க.
இது என்ன இல்லை சார், அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை சார்.
நல்லா மழை பெஞ்சா அதை அடிச்சுட்டு போயிடும்.
ஒரு ஆண்டுக்கு 2 முறை தார் சாலை போடப்படுகின்றது.
ஆண்டுக்கு 2 முறை.
ஆமாம், இது ஆண்டுக்கு 2 முறை தார் சாலைகள், ஆண்டுக்கு ஒரு முறை மெயின்டெனன்ஸ் என்ற பில்லை போட்டு இது தனியாக அடிக்கிறது. அந்த ஒர்க்கை கான்ட்ராக்டர்லாம் அமைச்சருடைய சொந்தக்காரங்க. இந்த ரோடை போடலாங்க. இந்த மலையில் ஃபுல்லாக எல்லா ரோடும் பல்லு அடிச்சுட்டு நிற்கிது. அதாவது மழைநீர் கால்வாயில் பார்த்தீங்கன்னா கொசுக்கெல்லாம் கொசு பண்ணை ஆயாச்சு. கொசு பண்ணை சார் இன்னைக்கு.
அதான் தோண்டி தோண்டி போட்டால் விளங்குமா?
ஆமாம், கொசு பண்ணை. சிமெண்ட் ரோடுன்னு பார்த்தா சீரழிந்து கீரல் விழுந்து கிடக்குது. அதே போல் உடைந்து கிடக்கும் மெட்ரோ வாட்டர் மூடி இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி பாதாச்ச கடை இந்த மூடி எல்லாம் யார் தெரியுமா கான்ட்ராக்ட்காரங்க? எல்லாமே துறை சார்ந்த உறவினர்கள் நடத்துகிறாங்க போது நீங்கள் யாரை போய் எங்கே கேட்க முடியும் சார்? சென்னை மாநகராட்சியில் மண்டலம் 15 192, 195, 196 இந்த 3 வார்டுலேயும் தான் சென்னையிலும் தமிழ்நாட்டிலும் சேர்ந்த விவிஐபிக்கள் சில ஆளுங்கட்சிக்காரங்க அங்கே இருக்கிறாங்க.
அதாவது 200 வார்டில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த 3
நான் சொன்னது ஆமாம், சென்னை மாநகராட்சியில் 200 வார்டுகளில் அரசு இயந்திரம் எங்கு கவனத்தை செலுத்துகின்றது என்றால் 192, 195, 196. அடுத்தது மண்டலம் 10ல் 127 கோயம்பேடு லேண்ட்மார்க்கில் இந்த நான் சொல்கிற இந்த 5 4 வார்டுலையுமே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விவிஐபிக்கள், ஆளுங்கட்சிக்கு சேர்ந்த விஐபிக்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஃபாக்கிங் மிஷின் போடுறாங்க, கொசு மருந்து தெளிக்கிறாங்க, லெமன் ஸ்ப்ரே போடுறாங்க, வண்டியை கொண்டு நிறுத்துறாங்க. கடலில் கொண்டு வீடு கட்டினா தண்ணி எங்கே சார் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. அங்கே போய் அதிகாரியை டைட் பண்ணுறாங்க, அதிகாரியை பிழிஞ்சிருக்கிறாங்க. மொத்த அரசு இயந்திரமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்டலம் 15 நான் சொன்ன 3 வார்டில் நிற்கிறாங்க சார். அப்பா மொத்த வார்டில் உள்ள மக்களை
அது எந்தெந்த பகுதியில் வருது?
சார் இது வந்து OMR ECR ரோடுன்னு சொல்லுவாங்க சார்.
ஒன்று.
OMR ECR ரோடெல்லாம் மண்டலம் 15, அது அந்த சோளிங்கர் இது பால் பண்ணை இருக்குது பார்த்தீங்களா அங்கே.
சரி சரி,
அதில் தான் இந்த 192, 195, 196 இது ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சரை உள்ள பெரிய டாப் விஐபிகள் அங்கே இருக்கிறாங்க.
பெரியார்.
இதுக்கு அடுத்தது மண்டலம் 10 வந்து கோயம்பேடு லேண்ட்மார்க் ஏசியன் கேம்ஸ், அடுத்து தாய்சா. இங்கே தான் உங்களுக்கு இங்கே வாழக்கூடிய வந்து அவங்களுக்கு மக்களாக தெரியுதா? அப்போ மற்றவங்கள மக்களாக தெரியலையா?
ஆனால் மற்றவங்க
ஏன் இந்த மாநகராட்சி இயந்திரங்கள் அங்கே 24 மணி நேரம் எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க?
ஆமாம் பேசுவோம். இப்போ வட சென்னையில் நம்ம இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம். வட சென்னையில் புளியந்தோப்பு, வியாசர்பாடி, பெரம்பூர், பேசன் பிரிட்ஜு இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் நேற்றைக்கு மணலி, வியாசர்பாடி, எண்ணூர், சர்மா நகர், கொடுங்கையூர், ராயப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, மண்ணடி, பாரிஸ் கார்னர் எல்லா இடத்திலும் மழை. இதுக்கெல்லாம் நீங்கள் சொன்ன இந்த வார்டுகள் அங்கே இருக்கும்ல,
அது மக்களை தெரியல, அது ஓட்டு பேங்க் மட்டும்தான்.
பேசுவோம். பேசுவோம். ராமன் சார் ஒரு சொல்கிறத கவனிச்சிங்களா? நாங்கள் ஒரு நாதியற்ற சமூகமாக மாறிட்டோங்கிறார். கேட்க நாதி இல்லையா? ஜார்க்கண்ட சொன்னார் பார்த்தீங்களா சார்?
எவ்வளோ தெளிவாக அவர் சொல்கிறார் பாருங்க.
எவ்வளோ அழகாக பேசுகிறார் பாருங்க. தலை
அதாவது இந்த அவருடைய கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அம்மா இருக்கும் முதலமைச்சராக இருக்கின்ற போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து எந்த இடத்துல அந்த மாதிரி விவசாயிகளுக்கு பிரச்சனை, மழையால் பாதிக்கப்பட்ட இடத்துல எந்தெந்த இடம் ஃபஸ்ட்டில் மீட்டிங் போட்டு அந்த துறையை சார்ந்த சீஃப் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் ஹோம் செக்ரட்டரி, துறை சார்ந்த அமைச்சரையும் சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்டில் முடுக்கி விடுவாங்க. அதாவது பேரிடர் மேலாண்மை திட்டத்தை முடுக்கி விட்டு உடனடியாக என்ன செய்யணும் எது செய்யணும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மூவ் பண்ணி பண்ணுவாங்க. அந்த நிலைப்பாடு இன்னைக்கு ஏன் இல்லைன்னா அதுக்கு ஐடியா சொல்றதுக்கு கூட யாருமே இல்லை சார். பிபி சீனிவாசம் எல்லா ஈஸ்வரியும் பாடினா ஒரு பக்தி பாடலுடைய வரி தான் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் இருக்கின்ற போது அந்த விவசாயிகள் மட்டுமல்ல, சாமானிய ஏழை எளிய மக்கள் கூட எப்படி இருந்தாங்கன்னா, அம்மா என்று அழைத்தால் அபயம் தந்து வருவாள், இம்மாநிலத்தில் இவர் போல் இங்கும் அவ தாயும் உள்ளாரோ என்ற ஒரு பிபி சீனிவாசன் எல்லாரும் ஈஸ்வரியும் பாடின ஒரு பக்தி பாடல். அது வந்து அதில் என்ன முன்னால் என்ன வருது போடுறான்னா, சகாயத்தின் சித்திரம் நோக்கு அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு, எத்துணை கனிவு எத்துணை தெளிவு வேண்டிடும் மனதுக்கு வரும் நிறைவு. இதுதான் இந்த பாடல் வரி. எவ்வளோ தத்ரூபமான பாடல் பாருங்க. உங்க கேட்க கேட்க உங்களுக்கு சலிக்காத இந்த பாடல் வரிகள். பிபி சீனிவாசும் எல்லாரும் பாடின பாட்டு அந்த பக்தி பாட்டாக இருந்தாலும் அன்று அதிமுக ஆட்சியில், ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியில் மக்கள் மட்டுமல்ல அரசு துறை அதிகாரிகளும் எந்த அளவுக்கு செயல்பட்டாங்க என்பது எவ்வளோ விஷயங்கள் வந்து. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னா, எதிர்கட்சிகள் வரிசையில் சரியான ஒரு கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால்தான் வி.கே. சசிகலா அம்மையார் தொடர்ந்து சொல்கிறாங்க.
அப்படி இருங்க. இப்போ நான் இப்படி நல்லா நான் கேட்க சொன்ன பாயிண்ட் சொல்லிட்டீங்க. அம்மையார் சசிகலா சைட்டுக்கு போகிறாங்க, மக்களோடு மக்கள் பார்க்குறாங்க. அம்மா நான் பாருங்கன்னு கையை காட்டுறாங்க. நாகப்பழம் போல கை பொத்து போச்சு சூடான்னு 38 நிமிஷம் கம்ப்ளீட்டாக கொடுக்குறாங்க. இப்போ மற்ற தலைவர்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா? நான் கேட்குறேன் சொல்லுங்க, மற்ற தலைவர்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா?
அதாவது இல்லை, அதாவது இந்த விஷயத்தில் நீங்கள் உன்னிப்பாக பார்க்கணும். வி.கே. சசிகலா அம்மையார் அந்த இடத்துக்கு போகும்போது மக்கள் அவர்களை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா? ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்து சென்று அந்த இடத்தில் பார்வையிட்டால் எந்த மனநிலை வருமோ அதே மனநிலை தான் மக்கள் சசிகலா அம்மாவை பார்க்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டில் காரணம் என்னென்றால் ஜெயலலிதா அம்மாவுடைய திட்டம் என்ன என்று அப்படி எப்படி சொல்லப்படுன்னு வி.கே. சசிகலா அம்மையாருக்கு தெரியும்.
அதைத்தான் சொல்கிறாங்களே, எனக்கு தெரியுங்கிறாங்க.
அதைத்தான் அந்த இதனால தான் அம்மையார் என்ன சொல்கிறாங்க, சசிகலா அம்மா 2026 அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு நம்பிக்கை கொடுத்தார் என்றால் அங்கு விவசாயிகளின் கண்ணீரை ஜெயலலிதா அம்மையார் பார்க்கக்கூடிய அந்த கண்ணீர் எப்படி மனநிலை உண்டாகின்றதோ அந்த மனநிலை வி.கே. சசிகலா அம்மாவுடைய மனநிலை உருவானால் தான் மக்களிடம் சொல்லுகின்றார், செய்தியாளர் சொல்லுகின்றார், 2026 அதிமுக கூட்டணி மகத்தான கூட்டணி அமையும், எழுதி வைத்துக் கொள்ளுகிற நம்பிக்கை உள்ளது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நம்பிக்கை அல்ல, மக்கள் இது மீது தினசரி பொய் பொய்யான செயல்பாடு கொடுத்து எப்படி மருத்துவர்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்தார்களோ.
பொய் பொய் என்னன்னா கண்ணு முன்னாடி ஜெயா டிவிக்கு முன்னாடி உடஞ்சதுக்கு ஜல்லியை போடுறாரு இவர். பிரபு சொல்றாரு, ஐயா மழை பெஞ்சா அந்த ஜல்லி நிக்காதுங்கிறார்.
ஆமா, அதான், ஆமா, இதுக்கு தான் ஈடில்லா ஆட்சி நாலாண்டே சாட்சி, ஈடில்லா ஆட்சி நாலாண்டே சாட்சி.
இதுக்கு எத்தனை கோடி கணக்கு போடும்? ஆ
இது திராவிட மாடல்.
திராவிட மாடல்.
இது திராவிட ஊழல் செய்வது, கொள்ளை அடிப்பது, போலி பில் போடுவது, இதுதான் திராவிட மாடல்.
ஏங்க
எல்லோருக்கும் எல்லாம் இல்லை, ஒரு குடும்பத்தில் எல்லாம்.
பேராவூரணி, ஒரத்த நாடு, தஞ்சாவூர் இங்கெல்லாம் நடந்தது தெரியாது, விட்டுருங்க. ஜெயா டிவிக்கு முன்னாடி இன்று பாலத்தில் பொதுப்பணித்துறையா என்ன துறையோ வந்து ஜல்லியை போடுது. பிரபு காந்தி சொல்றாரு, மழை பெய்கின்ற போது மதியானம் 10 மணிக்கு நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இது விளங்காதுங்கிறார். இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும்? சரி சொல்லுங்க.
இந்த விவகாரம் பொறுத்தல நம்முடைய பேராண்மையுடைய பேரிடர் மேல ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய பிரபு காந்தி அவர்கள் ஒரு இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நில மேட்ரு சொன்னார்.
பிரபு காந்தி
பள்ளிக்கரணை சதுப்பு நில அந்த இடங்கள் வந்து அந்த காலத்திலிருந்தே வெளிநாட்டு பறவைகள் சீசன் நேரத்தில் வந்து இனப்பெருக்கத்தை பெருக்கிக் கொண்டு குடும்பத்தோடு மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு போவாங்க.
ஐரோப்பா நாடுகள்ல இருந்து வரும்.
ஆமாம், இதுதான் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகின்றது. சமீப காலமாக தெற்கு ரீஜனில் உள்ள மண்டலம் 5 மண்டலத்தில் உள்ள குப்பைகளை டம்பிங் பண்ணக்கூடிய இடமாக அந்த பள்ளிக்கரணையை பயன்படுத்தி விட்டார்கள்.
அதாவது குப்பை மேடா ஆக்குறாங்க.
குப்பை மேடாக ஆக்கிவிட்டார்கள். தண்ணி எல்லாம் ஒரு மாதிரி ஆகி ரசாயனமாக உருவாகி கெமிக்கல் ஆகி அந்த இடத்துல போகக்கூடிய மூச்சு சுவாசம் பாதிக்கக்கூடிய லெவலுக்கு உருவாகி போச்சு. ஆனால் கடந்த 4.5 ஆண்டு காலமாக ஏற்கனவே இடம் சுருங்கியாச்சு. 5ல் 1 பங்கு தான் சதுப்பு நில இடம் இருக்குது. இதெல்லாம் ஐடி பார்க்க பெரிய பெரிய இதில் கொடுத்துட்டாங்க. இப்போ இருக்கிற இடத்த என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முறை ஆளுங்கட்சியை சேர்ந்த சில இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கணவன் ஐஏஎஸ் என்றால் மனைவி ஐபிஎஸ் அதிகாரி இருப்பார், கணவன் ஐஏஎஸ் என்றால் மனைவி ஐஏஎஸ் அதிகாரி இருப்பார்.
தலைமைச் செயலாளர் உட்பட
அறப்போர் இயக்கம் இதை பற்றி வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குது. அப்படி இருக்கின்ற போது என்ன அறப்போர் இயக்கம் யாரை வெளிச்சம் போட்டுக்கன்னா தலைமைச் செயலாளரும் அவருடைய துணைவாரும் சார்ந்து இந்த இடத்த வந்து இல்லீகலாக டீல் பண்ணியிருக்கிறாங்க.
கொடுத்துட்டாங்க
இது என்னங்க அர்த்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரி, தலைமைச் செயலாளர் போடுறாங்க, என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் இருக்கு, சிஎம் உடைய நேரடி கண்ட்ரோல் இருக்கு, கோலியேஷன் மினிஸ்டர்ல டாப் லெவல் சீனியர் மினிஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க.
சார். சார், இந்த கேள்வி ஜட்ஜஸ் கேட்கணும் சார்.
அவங்க என்ன செஞ்சாங்க? என்ன சார் செஞ்சாங்க?
இல்லை, இந்த கேள்வியை கேட்க வேண்டுமானால் மாண்புமிகு நீதிமன்றம் முன் வந்து அந்த
ஜட்ஜஸ் கேட்கணும்.
சூமோட்டாவா எடுக்கணும்
பள்ளிக்கரணையில் எவ்வளவு இடம் இருந்தது, ஒரிஜினல் இடம் இப்போ எவ்வளோ இடம் சுருங்கி இருக்குன்னு மாண்புமிகு நீதிமன்றம் கண்காணித்து வந்தால் நிச்சயமாக எங்க அப்பம் குதிரைக்குள்ள இல்லை என்று ஒரு நிலைப்பாடு வரும்.
பிரிகேடு சார்.
ஆகவே தான் நான் தொடர்ந்து சொல்கின்றேன், இந்த ஆட்சியை ரன் செய்வது முதலமைச்சர் இருந்தாலும் மக்கள் பரவ இருந்தால், ஆனால் நிர்வாகத்தை சேர்ந்த சில ஐஏஎஸ் அதிகாரிகள் கூட்டு சேர்ந்து நிர்வாகத்தை நடந்து கொண்டே அவர்களுக்கு சாதகமான நிர்வாகத்தை நடந்து கொண்டிருந்தால் எப்படி சார்
மிஸ்டர் பிரபு. சரி,
சார்
மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க?
நீங்க ஒரு கார்பரேட் கம்பெனி சொன்னீங்க, என்னது என்ன சொல்ல வந்தீங்களா சொல்லுங்க
சார் நான் வந்து
அதாவது இந்த அரசு அவர் சொன்னது கரெக்டாக சொல்லிருக்காருங்க. ஆனால் என்ன, ஆமாம் முத்துகிருஷ்ணன் சிறப்பாக.
முத்துகிருஷ்ணன் சார்.
ஆனால் என்ன விஷயம்னா, இன்னைக்கு உள்ள இந்த ஆட்சியில் அமைச்சர்கள் ஒரு மாவட்டத்தில் இருக்கும்போது அந்த மாவட்ட அமைச்சரும் மாவட்ட கலெக்டரும் மாவட்ட எஸ்பி 3 பேரும் ஒருங்கிணைந்து திட்டங்களை வடிவம் கொடுத்தாதான் மக்களுடைய வாழ்க்கை மேம்படும். இன்னைக்கு என்னன்னா எந்த அமைச்சரும் அந்த மாதிரி பண்றது கிடையாது.
ஆனா அமைச்சர் என்ன சொல்றது தெரியுமா? கழக ஆட்சியிலே நாங்கள் கொடுக்கிற மானியத்தை பெற்றுக்கொண்டு, கேளுங்க, டெல்டா பகுதியில் விளைச்சல்கள் அதிகரித்ததன் விளைவுதான் இதுங்க.
அப்படிதான் சொல்ல முடியும்.
யாரு?
காரணம் என்னன்னா சார், காரணம் இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ கிளைமேக்ஸ் 150 நாள் தான். நீங்கள் அடிக்கடி சொல்லுங்க, இப்போ கட்சியோட ஆட்சியினுடைய கிளைமேக்ஸ் 150 நாள். இதில் என்ன, ஆமாம், இதில் என்னன்னா அமைச்சர்கள், அமைச்சரோட உறவினர்கள், அமைச்சரோட உதவியாளர்கள், பொலிட்டிக்கல் பிஏக்கள், துறை அமைச்சர்கள், துறை ரீதியான அவருடைய அரசு செயலர்கள் அத்தனை பேர் என்ன பண்றாங்கன்னா, டிரான்ஸ்ஃபர் வாங்கலையோ டிரான்ஸ்ஃபர், வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ பண்டிச்சோலை சம்பாட்டன் அமர் சொன்ன மாதிரி பண்ணனா டிரான்ஸ்ஃபர் வாங்கலையோ வாங்கணும் கூவி கூவி டிரான்ஸ்ஃபர்களை விற்பனை செய்யக்கூடிய நிலைப்பாடு இருக்கு சார்.
சார்.
சரி.
இதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
ஒரு ஒரு.